Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இறைவன் சாப்பிடும் நெய்வேத்தியம். சிஷ்யன் ஒருத்தன் தன்னோட குரு கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். இறைவனுக்கு நாம செய்யும் நெய்வேத்தியத்தை அவர் சாப்பிட்டால் பாத்திரத்தில் சிறிதளவாவது காலியாகி விட வேண்டும். ஆனால் உணவு அப்படியே இருக்கிறது. நாம் படைக்கும் நைவேத்தியத்தை இறைவன் அருந்துகிறார் என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை குருவே என்று சொன்னான். இதனை கேட்ட குரு பதில் எதுவுமே சொல்லாம அவனை ஊடுருவி பார்த்துவிட்டு, நமது வேதாந்த வகுப்புக்கு நேரமாகிவிட்டது, வகுப்பறையை தயார் செய், சிறிது நேரத்தில் நானும் வருகிறேன் அப்படின்னு சொன்னார். பாடம் ஆரம்பித்த குரு அனைத்தும் பூரணமான வஸ்துவில் இருந்தே தோன்றியது என பொருள் கொண்ட பூரணமிதம் எனும் ஈஷாவாசிய உபனிஷத்துல வரும் மந்திரத்தை விளக்கத் தொடங்கினார். அனைத்து மாணவர்களும் மந்திரத்தை மனசுல உருப்போட தொடங்கினாங்க. கேள்வி கேட்ட சிஷ்யனை அருகில் அழைத்தாரு குரு. குருவின் முன்பு பணிவுடன் வந்து வணங்கி நின்றான் அந்த சிஷ்யன். மந்திரத்தை மனதில் ஏற்றுக்கொண்டாயா என்று கேட்டாரு குரு. முழுமையாக உள்வாங்கிக் கொண்டேன் குருவே அப்படின்னு சொன்னான் அந்த சிஷ்யனும். எங்க ஒரு முறை சொல்லு அப்படின்னு சொன்னாரு. கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி குரு சொல்லி கொடுத்த மந்திரத்தை கூறி முடித்தான் அந்த சிஷ்யன். அனைத்தையும் கேட்ட குரு, நீ சரியாக மனதில் உள்நிறுத்தியதாக தெரியவில்லையே, நான் கூறிய போது நீ எழுதிய சுவடியை எடுத்துக்கொண்டு வந்து காட்டு என்று சொன்னார். பதட்டமடைந்த சிஷ்யன் சுவடியை எடுத்துக்கொண்டு வந்து காண்பித்தான். பிறகு, குருவே, தவறு இருந்தால் மன்னியுங்கள், ஆனால் நான் கூறியது அனைத்தும் நீங்கள் சொல்லி சுவடியில் எழுதியிருப்பதை போலவே கூறினேன் என்று சொன்னான். இந்த சுவடியில் இருப்பதை படித்து உன் மனதில் உள்வாங்கினாய் என்றால் சுவடியில் மந்திரம் இருக்கிறதே, சுவடியில் இருக்கும் மந்திரத்தை நீ உன் மூளையில் மந்திரத்தை ஏற்றுக்கொண்டால் புத்தகத்தில் இருக்கக்கூடாதல்லவா என்று குரு சொன்னார். சிஷ்யன் குழப்பமாக பார்த்தான். குரு தொடர்ந்தார். உனது நினைவில் நின்ற மந்திரம் சூட்சம நிலையில் இருக்கிறது. சுவடியில் இருக்கும் மந்திரம் ஸ்தூல வடிவில் இருக்கிறது. இறைவன் சூட்சம நிலையில் இருப்பவன். இறைவனுக்கு படைக்கப்படுவது ஸ்தூல வடிவில் இருந்தாலும் அவன் சூட்சமமாகவே உட்கொள்கிறான். நீ உள்வாங்கிய பின் சுவடியில் இருக்கும் மந்திரம் அளவில் குறையவில்லை. அதுபோலத்தான் இறைவன் உட்கொண்ட பிரசாதம் அளவில் குறையாமல் நாம் எல்லோரும் உண்கிறோம். ஸ்தூலமாக இருக்கும் நாம் ஸ்தூலமாகவும் சூட்சமமாக இருக்கும் இறைவன் சூட்சமமாகவும் நைவேத்தியத்தை உட்கொள்கிறோம் என்று சொன்னார். உண்மையை உணர்ந்த சிஷ்யன் குருவை வணங்கி ஆசி பெற்றான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.